அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் பவித்ரா. நான் இப்பொழுது வேண்டுமானால் கணவன் குழந்தைகள் என சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் என்னுடைய கடந்த கால வாழ்க்கை நரகத்திற்கு நிகரானது என்றால் அது மிகையாகாது. அவ்வளவு கொடுமைகளும் சோகங்களும் நிறைந்திருந்தன. எனக்கு 7 வயது இருக்கும் பொழுது எனது அப்பா இறந்து விட்டார். அதன் பிறகு எனது அம்மாதான் என்னை வளர்த்து வந்தார். அவர் பள்ளிக்கூடத்தில் சமையல் செய்யும் வேலையை செய்து வந்தார். அது அரசாங்க உத்தியோகம்தான். ஓரளவு நல்ல சம்பளமும் கிடைத்தது. அதனால் பெரிதாக நாங்கள் எதுவும் கஷ்டப்படவும் இல்லை. எங்கள் வீட்டில் நான், அம்மா மற்றும் சித்தப்பா, சித்தி, அவர்களின் குழந்தைகள் என கூட்டு குடும்பமாக தான் வசித்து வந்தோம். தாத்தா பாட்டி தான் பிறப்பதற்கு முன்பே இறந்துவிட்டனர். அதன் பிறகு எனது அப்பா தான் அந்த குடும்பத்திற்காக உழைத்து குடும்பத்தையே பார்த்து வந்தார். எங்களுக்கு சொத்து என்று தாத்தா பாட்டி விட்டு சென்ற ஒரு வீடும் கொஞ்சம் நிலமும் மட்டுமே இருந்தது. அதில்தான் அனைவருமே வசித்து வருகிறோம். ஆரம்பத்தில் அனைத்தும் நன்றாகவே சென்று கொண்டிருந்தது. எனது அப்பா இறந்த பிறகு கூட சில வருடங்கள் நன்றாகவே இருந்தனர். காரணம், எனது அம்மா வாங்கும் அனைத்து சம்பாத்தியத்தையும் குடும்பத்திற்காகவே செலவும் செய்தார். அவர் எந்த வேறுபாடும் பார்க்கவில்லை. அதன் பிறகுதான் அனைத்தும் மாறத் தொடங்கியது. எனது அம்மாவிற்கு தீராத வியாதி ஒன்று வந்தது. சில மாதங்களில் அவர் படுத்த படுக்கையும் ஆனார். அவரால் வேலைக்கு செல்லவும் முடியவில்லை. அதனால் எங்களின் முழு குடும்பமும் வறுமையில் சிக்கியது. ஆரம்பத்திலிருந்து சித்தப்பா எந்த வேலைக்கும் செல்ல மாட்டார். தனியாக தொழில் தொடங்குகிறேன் என்ற பெயரில் நிறைய பணங்களை அளித்ததுதான் மிச்சம். அந்த பணம் அனைத்துமே எனது அப்பா அல்லது எனது அம்மா கொடுத்ததாக தான் இருக்கும். இருந்தாலும் அம்மா கணவனின் குடும்பம்தானே என்று பெருந்தன்மையுடன் அவர்களையும் வைத்து சமாளித்து வந்தார். எப்பொழுது எனது அம்மா படுக்கையில் விழுந்தாரோ அப்பொழுது இருந்து வீட்டில் உள்ளவர்களின் குணமும் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவர ஆரம்பித்தது. அம்மா நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் அவருக்கென்று தனியாக பென்ஷன் வந்து கொண்டுதான் இருந்தது. அதை வைத்துதான் மருத்துவ செலவை பார்த்து வந்தோம். அனைத்து பணமும் மருத்துவ செலவுக்கு போனதால் குடும்பத்திற்கு என்று எதுவும் ஒதுக்க முடியவில்லை. இதனால்தான் அவர்களுக்கு கோபமும் உண்டானது. எனது அம்மா வேலைக்கு செல்வதை நிறுத்திய பிறகு எனது சித்தப்பா சித்திக்கு நாங்கள் சுமையாகி போனோம். அந்த வீட்டில் அவர்களுக்கு இவ்வளவு உரிமை உள்ளது, அதே அளவு எங்களுக்கும் இருந்தது. இப்பொழுதும் எங்களிடம் உனது அம்மாவை நாங்கள் கவனித்து கொள்ள முடியாது, வேண்டுமென்றால் நீயே உடனிருந்து கவனித்துக்கொள் என்று திட்டவும் ஆரம்பித்தனர். இதனால் எனது படிப்பையும் நான் பாதியிலேயே நிறுத்திவிட்டு முழு நேரமாக அம்மாவை கவனிப்பதை தொடங்கினேன். அப்போது எனக்கு வயது 16.
அம்மாவிற்கு நன்றாகவே தெரிந்திருந்ததுதான் தான் இறந்த பிறகு நான் எவ்வளவு கஷ்டப்பட போகிறேன் என்று. அவரால் பேச முடியவில்லை என்றாலும் என்னை பார்த்து பலமுறை கண்ணீர் வடித்ததும் உண்டு. அவரின் கண்ணீரை என்னால் புரிந்து கொள்ளவும் முடிந்தது. இப்படியே சில மாதங்கள் நகர ஒரு நாள் எனது அம்மாவும் நிரந்தரமாக மூச்சை நிறுத்தி கொண்டார். அவரின் இழப்பு எனக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பாகவே இருந்தது. நான் முற்றிலுமாக உடைந்தும் போனேன். அம்மாவின் உடலை கட்டிப்பிடித்து பல மணி நேரம் அழுது கொண்டும் இருந்தேன். அருகிலுள்ள பெண்மணிகள் தான் என்னை இழுத்து பிடித்து சமாதானம் செய்து வைத்தார்கள். சித்தப்பாவும் சித்தியும் கூட ஊரார்களுக்கு பயந்து அழுவதைப் போல பாசாங்கு செய்து கொண்டிருந்தார்கள். எனக்கு அப்பொழுது தெரியவில்லை அவர்களால் என் வாழ்க்கை எப்படியெல்லாம் மாறப்போகிறது என்று. அதன் பிறகுதான் எனது வாழ்க்கையும் மாறத் தொடங்கியது. என்னை அவர்களின் வீட்டு வேலைக்காக மட்டுமே பயன்படுத்தி கொண்டனர். சரியாக உணவு கூட கிடைக்காமல் கொடுமையும் செய்து வந்தனர். பலமுறை அது கூட கிடைக்காமல் பட்டினியாகவும் கிடந்ததுண்டு. சித்திதான் அப்போது என்றால் சித்தப்பாவும் அவருக்கு நிகராகவே நடந்தும் கொண்டார். என்னை பார்க்கும் போதெல்லாம் ஏதாவது மனம் நோகும்படி பேசிவிடுவார். இதனால் நான் பல இரவுகள் அழுததும் உண்டு. எனக்கு இருக்கும் சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள அவர்களின் குடும்பம் மட்டுமே இருந்தனர். அவர்களை விட்டு வேறு எங்கும் செல்வதற்கும் எனக்கு வழியும் இல்லை. கிராமத்தில் வளர்ந்த பெண் என்பதால் அவ்வளவு தைரியமும் எனக்கு இல்லை. வீட்டிற்கு யாரேனும் உறவினர்கள் வந்துவிட்டால் அவர்களின் நடத்தை வேறு மாதிரியாக இருக்கும். வேலை செய்து கொண்டிருக்கும் என்னை பிடித்து நிறுத்தி அவர்களின் அருகிலேயே உட்கார வைத்து வரும் உறவினர்களிடம் தான் இவ்வளவு வேலைகள் செய்வதாகவும் கணவரின் அண்ணனின் மகளை நல்லபடியாக பார்த்து கொள்வதாகவும் வருபவர்களிடம் கூறிக்கொண்டிருப்பார். ஏனென்றால் ஊரார்கள் என்னை என்ன நினைப்பார்களோ என்று அப்பயமும் அவருக்கு நிறையவே இருந்தது. எனது சித்தப்பா சித்திக்கு ஒரு மகளும் இருந்தாள். அவள் என்னை விட 2 வயது குறைவானவள். அவளை எனது அம்மாதான் சிறு பிள்ளையிலிருந்தே படிக்கவும் வைத்து என்னை பார்த்து கொள்வதைப் போல அவளையும் பார்த்து கொண்டார். எனக்கு என்ன பொருட்களை வாங்கி தருகிறாரோ அதே பொருட்களை அவளுக்கும் வாங்கி தருவார். எந்த வித்தியாசமும் இல்லாமல் தனது சொந்த மகளைப் போலவே பார்த்து வந்தார் எனது அம்மா. எனது அம்மா இறந்த பிறகு அவளின் குணம் கூட மாறத் தொடங்கியது. சித்தப்பா சித்தி எப்படியோ அவளும் அதே போலதான் மாறியும் போனாள். அவள் பங்கிற்கும் என்னை குறை சொல்வது, என்னுடன் சண்டையிடுவதுமாக இருப்பாள். இப்பொழுதெல்லாம் சித்தி எனது மகளிடமே சண்டையிடுகிறாயா என 2-3 தடவை என்னை அடித்ததும் உண்டு. ஒரு கட்டத்தில் சித்தி இங்கு இருக்க வேண்டுமென்றால் ஏதாவது வேலைக்கு செல், வரும் சம்பளத்தை எங்களிடம் கொடுத்துவிட்டு நீ தாராளமாக இருந்து கொள்ளலாம், இல்லை என்றால் இப்பொழுதே நீ எங்காவது சென்று விடு என நேரடியாகவே கூறத் தொடங்கினார். அப்போதிலிருந்த மனநிலையில் எனக்கு பயம் மட்டுமே அதிகமாக இருந்தது. அவர்களை விட்டு வெளியே சென்றால் எனக்கு என்ன ஆகிவிடுமோமோ என்று நானும் சித்தி கூறியதைப் போலவே கிராமத்தில் கிடைக்கும் வயல்வெளி வேலைகளுக்கு செல்லவும் ஆரம்பித்தேன். வரும் சம்பளம் அனைத்தையுமே சித்தியிடமும் கொடுத்து விடுவேன். வேலைக்கு சென்ற நேரம் போக வீட்டில் உள்ள வேலைகள் அனைத்தையுமே நானே செய்து வந்தேன். காலங்களும் இப்படியே உருண்டோடியது. எனக்கு இப்பொழுது 22 வயதாகியது. ஊரிலுள்ள சில உறவினர்களும் எனது திருமணத்தை பற்றி சித்தப்பா சித்தியிடம் விசாரிக்க தொடங்கினர். அவர்கள் சித்தப்பாவிடம், உனது அண்ணனுக்கு சேர வேண்டிய சொத்தை வைத்து உனது அண்ணனின் மகளுக்கு திருமணம் செய்து கொடுத்துவிடு, அதுதான் நியாயம். எவ்வளவு நாள் வயதிற்கு வந்த பெண்ணை வீட்டில் வைத்திருப்பீர்கள் என்று கேள்விகளை கேட்க சித்தப்பாவும் வேறு வழியில்லாமல் சீக்கிரம் போய் திருமணம் செய்து கொண்டு விடுகிறேன் என்று உறவினரிடமும் கூறி வந்தார். சித்தப்பா சித்தியின் மனதில் எனக்கு அவ்வளவு செலவு செய்து திருமணத்தை செய்து வைக்க வேண்டுமா என்ற எண்ணமே அதிகமாக இருந்தது. எனது சித்தியின் மகளின் பெயர் கீர்த்திகா. சித்திக்கு முதலில் அவளுக்கு தான் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. முதலில் அவளுக்காக தான் திருமண வரன்களை பார்க்கவும் தொடங்கினர். எதிர்பார்த்தது போலவே சித்தி மகளுக்கு பெரிய இடத்திலிருந்து சம்மதமும் கிடைத்தது. எனக்கு சேர வேண்டிய சொத்தின் பங்குகளையும் விற்று அவளுக்கு நிறைய வரதட்சணை கொடுத்து திருமணமும் செய்து வைத்தனர். ஊரார்கள் என்னை பற்றி கேட்க இன்னும் 4-5 மாதங்களில் எனக்கும் திருமணம் முடித்து வைத்து விடுவதாகவும் வாக்குறுதியும் அளித்தனர். எனக்கும் ஒரு கட்டத்தில் இந்த நரகத்திலிருந்து திருமணம் என்ற பெயரில் விடுதலை கிடைத்தாலே போதும் என்ற மனநிலையில் நான் இருந்தேன். தினம் தினம் அவ்வளவு கொடுமைகளையும் அனுபவித்து வந்தேன். எனது கொடுமைகள் இறைவனுக்கு மட்டுமே தெரியும். ஒரு நாள் சித்தியின் தம்பி வீட்டிற்கு வந்தார். அவரை நான் சிறு வயதில் பார்த்தது உண்டு. அப்பொழுதும் 2-3 தடவை வீட்டிற்கு வந்திருந்தார். அவரின் பார்வை சரியில்லை என்று எனது அம்மா அவருடன் சண்டையிட எனது அம்மாவை பகைத்து கொள்ள முடியாத சித்தியும் சித்தப்பாவும் அதன் பிறகு அவரை வீட்டிற்கு வர வேண்டாம் என்று கூறியும் விட்டனர். பல வருடங்களுக்கு பிறகு இன்றுதான் அவர் வந்தும் இருந்தார். அவருக்கு ஏற்கனவே திருமணமாகியும் இருந்தது. அவர் குடிக்கும் அடிமையாக இருந்தார். அவரின் கொடுமைகள் தாங்க முடியாமல் தான் அவரின் மனைவி அவரை விட்டு பிரிந்து சென்று விட்டார். தற்சமயம் அவர் தனியாக தான் இருந்து வந்தார். அவர் திடீரென சித்தியின் வீட்டிற்கு வந்தது எனக்கு ஆச்சரியமாகவே இருந்தது. அதன் பிறகு சில நாட்கள் வரை எங்களின் வீட்டில்தான் இருக்கவும் தொடங்கினார். ஆரம்பத்தில் நன்றாக இருந்தார். ஆனால் போக போக குடித்துவிட்டு வீட்டிற்கு வரவும் தொடங்கினார். என்னிடமும் இரட்டை அர்த்தம் உள்ள சொற்களை பேச இது பற்றி நான் சித்தியிடம் முறையிட்டேன். ஆனால் அவரும் எதை பற்றியும் கவலைப்படவே இல்லை. மாறாகவே எனது தம்பியின் மீது குறை சொல்கிறாயா என என்னிடம் கோபப்படவும் ஆரம்பித்தார். நானும் அனைத்தையுமே பொறுத்து கொண்டு அதே வீட்டில்தான் இருந்தேன். நாட்கள் ஆக ஆக சித்தியின் தம்பியின் நடவடிக்கைகள் அதிகமாக மாறத் தொடங்கியது. யாரும் கண்டிக்காததால் அவர் என்னிடம் நேரடியாகவே தவறாக பேசவும் தொடங்கினார். நானும் அவரின் நடவடிக்கைகளை சகித்து கொண்டு இருக்கவும் ஆரம்பித்தேன். ஒரு நாள் எனது சித்தப்பாவும் சித்தியும் ஒரு திருமணத்திற்கு செல்வதற்காக என்னை மட்டும் வீட்டில் தனியாக விட்டு சென்றனர். நானும் அவருடன் செல்வதற்கு கேட்டு பார்க்க அவர்கள் வீட்டில் உள்ள வேலைகளை கவனித்துக்கொள் என்று கூறிவிட்டு சென்றனர். அன்று இரவு பயத்துடனே இரவை கழிக்க அப்பொழுது சித்தியின் தம்பி பயங்கரமாக குடித்துவிட்டு வீட்டிற்குள் தள்ளாடி நுழைந்தான். நானும் பயந்து போய் எனது அறைக்குள் சென்று கதவை தாளிட்டு படுத்து கொண்டேன். அவன் என்ன நினைத்தானோ தெரியவில்லை, கதவை வேகமாக தட்டி கொண்டிருந்தான். எனக்கும் பயமாக தான் இருந்தது. அதனால் கண்களை இறுக்கமாக மூடிக்கொண்டு பயத்துடனே படுத்திருந்தேன். ஒரு கட்டத்தில் ஓங்கி உதைத்து அறையின் கதவுகளையும் திறந்து விட்டான். அவன் உள்ளே வருவதை பார்த்து நான் அதிர்ச்சி அடைந்தேன். என்ன செய்வது என்று புரியாமல் வெளியே ஓடுவதற்கு முயற்சி செய்ய என்னை கைகளால் பிடித்து கட்டிலில் தள்ளிவிட்டான். அவனிடமிருந்து தப்பிப்பதற்கு எவ்வளவோ முயற்சி செய்தேன். ஆனால் மதுவருந்தி இருந்ததால் அவன் மிகவும் கொடூரமாக நடந்தும் கொண்டான். என்னை அடுத்து அடுத்து துன்புறுத்தவும் ஆரம்பித்தான். ஒரு கட்டத்தில் கத்துவதற்கு முயற்சி செய்ய அவன் அருகில் இருந்த துணியால் எனது வாயை வைத்து அடைத்தான். பிறகு என்னை காயப்படுத்தி அவன் என்ன செய்ய நினைத்தானோ அது அனைத்தையுமே செய்யவும் தொடங்கினான். நான் கதறி துடித்து கொண்டிருந்தேன். அவன் எதை பற்றியும் கண்டுகொள்ளாமல் சிரித்தபடியே தனது வேலையில் மும்முரமாக இருந்தான். ஒரு கட்டத்தில் நானும் மயக்கமடைய அவன் எத்தனை முறை என்னுடன் அப்படி நடந்து கொண்டான் என்று எனக்கு தெரியவில்லை. பொழுது விடிந்ததும் கண் விழித்து பார்க்க என் உடல் முழுவதும் ரணமாக இருந்தது. வலியால் எழக்கூட முடியவில்லை. நானும் தட்டு தடுமாறி வீட்டின் வெளியே சென்று சரிந்து விழுந்தேன். அப்பொழுது ரோட்டில் சென்றவர்கள் என்னை பார்த்து பதறி போக உடனடியாக மருத்துவமனைக்கும் அழைத்து செல்லப்பட்டேன். எனது உடல்நிலை மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருந்தது. ஒரு மிருகம் என்னை தாக்கினால் எப்படியெல்லாம் இருக்குமோ அதே போலவே உடலில் கீறல்களும் காயங்களும் இருந்தன. அதை பார்த்து மருத்துவர்கள் பதறி போயினர். உடனடியாக காவல்துறைக்கும் தகவல் கொடுக்க அவர்களும் வந்து சேர்ந்தனர். எனக்கும் தீவிர சிகிச்சையும் அளிக்கப்பட்டது. பல மணி நேர போராட்டத்திற்கு பிறகு சிறிதாக எனக்கு சுயநினைவும் வந்தது. காவல்துறையும் என்னை சீரழித்த நபர் யார் என்று விசாரிக்க நானும் சித்தியின் தம்பிதான் என்ற உண்மையை கூறினேன். அவர்களும் அவனை தேடத் தொடங்கினர். ஆனால் அவன் அதற்குள்ளாகவே அங்கிருந்து தப்பித்து சென்று விட்டான். 2 நாள் கழித்து திருமணத்திலிருந்து வந்த சித்தியும் சித்தப்பாவும் எனது நிலைமையை கேட்டு மருத்துவமனையில் கதறி அழுது கொண்டிருந்தனர். அவர்கள் அழுவது நடிப்பு என்று எனக்கு மட்டுமே தெரியும். ஏனென்றால் அதற்கு ஒரு காரணமும் இருந்தது. ஒருமுறை சித்தப்பாவும் சித்தியும் என்னிடம் நேரடியாகவே சொல்லியிருந்தனர், நீ சித்தியின் தம்பியை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று. அதற்கு நான் முற்றிலுமாக மறுத்துவிட்டேன். அப்படி ஏதேனும் நடந்தால்தான் நான் தற்கொலை செய்து கொள்வேன் என்றும் கூறியிருந்தேன். அதன் பிறகுதான் இப்படி ஒரு சம்பவமே நிகழ்ந்துள்ளது. சில நாட்கள் வரை மருத்துவமனையில் இருக்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்பட்டது. அங்குள்ள மருத்துவர்கள் அனைவருமே என் மேல் பரிதாபப்பட்டு அன்பாக கவனித்தும் கொண்டனர். அதிலும் ஒரு பெண் மருத்துவர் எனக்கு நடந்த கொடுமையை தாங்க முடியாமல் என்னை அதிகமாகவே கவனித்தும் கொண்டார். அவரும் என்னை பற்றியும் எனது குடும்பத்தை பற்றியும் விசாரிக்க நானும் மறைக்க மனம் இல்லாமல் அவரிடம் அனைத்து உண்மைகளையும் கூறினேன். அவரும் என் மேல் பரிதாபப்பட்டார். அனைத்து சிகிச்சைகளையும் முடிந்த பிறகு நான் ஓரளவு உடல்நலம் தேறி வந்தேன். நானும் மருத்துவரிடம் தான் அந்த வீட்டிற்கு செல்ல விரும்பவில்லை என்று கூற அவரும் தனக்கு தெரிந்த நண்பரின் துணிகள் தயாரிக்கும் தொழிற்சாலையில் வேலை வாங்கி தருகிறேன், நீ அங்கு செல்கிறாயா என கேட்க நானும் மறுபேதும் கூறாமல் உடனடியாக சரி என்று சம்மதித்தேன். பிறகு அந்த தொழிற்சாலைக்கும் மருத்துவரே நேரில் சென்று என்னை சேர்த்தும் விட்டார். அங்கு தங்குவதற்கு இடமும் சாப்பாடும் நல்ல சம்பளமும் கிடைத்தது. ஒரு வருடம் வரை அங்கேயே நான் பணியும் புரிந்தேன். என்னை சீரழித்த மிருகம் இதுவரை காவல்துறையின் கையில் சிக்கவே இல்லை. அந்த சம்பவம் என்னை வெகுவாக பாதித்தும் இருந்தது. பிறகு நாட்கள் செல்ல செல்ல அனைத்தையுமே மறந்து வேலையில் கவனம் செலுத்தவும் ஆரம்பித்தேன். எனது கையிலும் இப்பொழுது சேமிப்பாக கொஞ்சம் பணமும் இருந்தது. அதன் பிறகு அங்கே ஒரு பையன் என்னை காதலிப்பதாக கூறி வந்தான். நானும் ஆரம்பத்தில் மறுத்தாலும் அவன் மேல் சிறிதாக ஈர்ப்பும் உண்டானது. பிறகு அவனிடம் என்னுடைய கடந்த காலத்தை பற்றியும் நான் சீரழிக்கப்பட்டதையும் கூற அவனும் எனது நிலைமையை புரிந்தும் கொண்டான். என்னை உடனடியாக திருமணம் செய்து கொள்வதற்கும் ஆசைப்பட்டான். எனக்கும் அவனை பிடித்திருந்ததால் திருமணமும் செய்து கொண்டோம். பிறகு எங்களுக்கென்று வீடு ஒன்றையும் வாடகைக்கு எடுத்து இருவரும் சந்தோஷமாக வாழவும் தொடங்கினோம். அதன் பிறகு நான் சித்தப்பா சித்தியை பற்றி நினைக்கவே இல்லை. சில சமயம் நினைத்தால் கூட அந்த மிருகத்தின் ஞாபகம்தான் வந்து சொல்லும். அதனால் நான் நினைப்பதையே தவிர்த்து விட்டேன். எனக்கும் குழந்தைகள் என்று ஆகி சந்தோஷமாக வாழ்க்கை சென்று கொண்டிருந்தது. எனது கணவனும் என்னை காதலித்தது போலவே அன்பாகவும் பார்த்தும் கொண்டான். சில வருடங்களுக்கு பிறகு சித்தப்பா இறந்துவிட்டார் என்ற செய்தி மருத்துவரின் மூலமாக எனக்கு கிடைத்தது. நானும் என்ன செய்வதென்றே புரியாமல் குழம்பி தவித்தேன். எனக்கு கிராமத்திற்கு செல்லவும் சுத்தமாகவே பிடிக்கவில்லை. இருந்தாலும் கணவர்தான் கடைசியாக ஒரு முறை கிராமத்தை பார்த்துவிட்டு வந்துவிடலாம் என்று ஆறுதல் கூற நானும் கணவரும் கிராமத்திற்கு சென்றோம். அங்கு சென்றதும் சித்தி எங்களை பார்த்து கதறி அழ ஆரம்பித்தாள். அவளின் நிலைமை மிகவும் மோசமாக இருந்தது. நாங்கள் இருந்த வீடும் அப்பொழுது இல்லை. அதை விட்டுவிட்டு ஒரு குடிசையில்தான் வசித்து வந்தனர். சித்தியும் அவளது மகளும் 2 குழந்தைகளுடன் வசித்து வந்தாள். நானும் என்னவென்று விசாரிக்க ஆரம்பித்தேன். சித்தியும் கதறி அழுது கொண்டே, உனக்கு செய்த துரோகத்திற்கு நல்ல பலன் கிடைத்துவிட்டது. நீ சென்ற பிறகு உனது சித்தப்பா முடக்குவாதம் வந்து படுத்த படுக்கையாகிவிட்டார். அவரின் வைத்திய செலவுக்காக நாம் இருந்த வீட்டை விற்க வேண்டிய சூழ்நிலையாகிவிட்டது. போதாத குறைக்கு எனது மகளின் கணவனும் வேறு ஒருவரை திருமணம் செய்து கொண்டு என் மகளை அடித்து துன்புறுத்தி விட்டான். அவளும் தற்சமயம் என்னுடன் தான் வசித்து வருகிறாள். இப்பொழுது எல்லாம் குடும்பத்தை காப்பாற்ற நான் தான் வேலைக்கு சென்று வருகிறேன். எனக்கு இப்பொழுது நன்றாக புரிந்துவிட்டது. உனக்கு செய்த துரோகத்திற்கு கடவுள் கொடுத்த தண்டனை தான் இது என்று உன்னிடம் நான் மனதார மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். அன்று இரவு நடந்ததற்கு காரணமும் நான் தான். வேண்டுமென்றே உன்னை மட்டும் வீட்டில் வைத்துவிட்டு திருமணத்திற்கு சென்று விட்டோம். எனக்கு என்ன ஆசை என்றால் எப்படியும் உன்னை எனது தம்பிக்கு திருமணம் செய்து வைத்து விட வேண்டும் என்பதுதான். அதிலும் எனக்கு சுயநலம்தான் இருந்தது. எங்கே உன்னை வெளியில் திருமணம் செய்து கொடுத்தால் உனக்கு சேர வேண்டிய பங்கை கொடுக்க வேண்டும் என்று நினைத்துதான் இவ்வளோ பெரிய கேவலமான ஒரு காரியத்தை செய்துவிட்டேன். அவன் இந்த அளவிற்கு மோசமாக நடந்து கொள்வான் என்று எனக்கு தெரியவே தெரியாது. உனது வாழ்க்கை இப்படி ஆனதற்கு நான் தான் காரணம் என்று கூறி என்னை என்ன நினைத்தாரோ தெரியவில்லை.
திடீரென என்னுடைய காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். நானும் ஒரு நிமிடம் பதறிதான் போனேன். எனக்கு முன்பே சந்தேகம் இருந்தது, சித்திதான் அப்படி ஏதேனும் ஒரு காரியத்தை செய்திருப்பாள் என்று. இப்பொழுது அதுவும் உண்மையாகி போனது. நானும் ஒன்றும் செய்ய முடியாமல் அவரிடமிருந்து நகர்ந்து கொண்டேன். அவரும் வெகு நேரமாக குனிந்தபடியே அழுது கொண்டிருந்தார். எனக்கு அவரை பார்ப்பதற்கே பாவமாக இருந்தது. எப்படி இருந்தாலும் அவர் செய்தது தவறுதான். அந்த தவறிலும் எனக்கு ஒரு நல்ல கணவன் கிடைத்து விட்டான். அதை நினைத்து சந்தோஷப்படுவதா அல்லது எனக்கு நடந்த கொடுமையை நினைத்து வருத்தப்படுவதா என்று கூட புரியாமல் தவிர்த்து நின்றேன். பிறகு எனது கணவர்தான் சித்தியை சமாதானம் செய்து வைத்தார். எனக்கும் அதற்கு மேல் அங்கு இருக்க விருப்பமில்லை. எனது கையில் இருந்த கொஞ்சம் பணத்தை மட்டும் தங்கையின் குழந்தைகளின் கையில் கொடுத்துவிட்டு அவர்களிடம் ஒன்றும் கூறாமல் கணவனை அழைத்து கொண்டு வீட்டிற்கு வந்துவிட்டேன். நான் நினைத்திருந்தால் இது அனைத்திற்கும் காரணம் சித்திதான் என்று காவல்துறையிடம் கூறியிருக்க முடியும். அவர்களுக்கும் தண்டனை கொடுத்திருக்க முடியும். ஆனால் ஏனோ தெரியவில்லை, அவரை பழிவாங்க என் மனம் ஏற்றுக்கொள்ளவில்லை. சித்தியை நம்பி 2 குழந்தைகளும் அவளது மகளும் உள்ளனர். அவர்களின் வாழ்க்கையும் பாதிக்கப்படும் என்று நினைத்து நானும் அமைதியாகிவிட்டேன். எனது கணவரும் அதையே தான் யோசித்தார். நண்பர்களே, நீங்கள் சொல்லுங்கள், நான் சித்தியை மன்னித்தது சரியா தவறா? உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.